ஏன் கனிமொழி அவர்களை அவசர அவசரமாக டெல்லியிலேருந்து வரவழைக்கிறீங்க? ஏன் சார் வரவழைக்கிறீங்க? ஏன்னா அவங்க கீதா ஜீவன், மற்ற அமைச்சர்கள், இவங்க எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் அங்கே போனாங்க. அந்த குடும்பத்திடம் 5 லட்சம் ரூபாய் அந்த காசோலையை கொடுத்து சமரசம் செய்ய பார்த்தார்கள். அவர்கள் அதை முகத்திலேயே தூக்கி எறிந்து விட்டார்கள். ஏனென்றால் அந்த குடும்பம் ஏற்கனவே பண வசதி கொண்ட குடும்பம். நீ கொடுக்குற 5 லட்சத்தை வச்சு தான் அவங்க குடும்பம் நடத்தணும்னு ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு தேவை நீதி என்று சொல்கிறார்கள். அந்த காசோலையை முகத்திலேயே தூக்கி அடிக்கிறார்கள், எறிகிறார்கள். உங்கள் மகனை அனுப்ப வேண்டியது தானே? அடுத்த முதலமைச்சர் அவரை கொண்டு வரணும்னு தானேங்க உங்கள் ஆசை. அப்போ அவரை தானேங்க நீங்கள் அனுப்பியிருக்கணும். ஏன் படத்தில் மட்டும்தான் நடிப்பாரா? வடிவேலுட்ட மட்டும்தான் போய் சொல்லுவாரா, உட்காருங்கப்பா உட்காருங்கப்பா அப்படின்னு? அதை மட்டும்தான் அவர் ஆக்ஷன், வேறு எந்த ஆக்ஷன் கிடையாது. முகத்தில் எந்த பாவனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ மாமன்னன் மாமா மன்னன் நீ படம் எடுத்து அங்கே மட்டும்தான் நீ நடிப்பியா? நேரில் உனக்கு எந்த விதமான உணர்வும் இருக்காதா? உன்னால் போக முடியாதா? வடிவேலுட்ட பேசின அதே டயலாகை போய் திருநெல்வேலியில் உன்னால் பேச முடியாதா? சொல்லுங்கள் சார், ஏன் உங்களால் பண்ண முடியல?
ஸோ கம்ப்ளீட் கான்ட்ரடிக்டரி தான் இல்லை,
அப்சல்யூட்லி. ஏன்னா உங்களுக்கு நன்றாக தெரியும், அங்கே சென்றால் இது வேற ஒரு சாதியினரை உசுப்பேத்தும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க,
கவுண்டர் போலரைசேஷன் ஆகிடக்கூடாது.
ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்போ இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள்.